மாதமும் பௌர்ணமி வருகிறது. ஆனால் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு அப்படி என்ன ஒரு சிறப்பு? எல்லா மாதமும் தானே பௌர்ணமி வருது. அப்ப எல்லா மாதமும் அன்னாபிஷேகம் பண்ணாம இந்த ஐப்பசி மாதம் தான் அன்னாபிஷேகம் செய்கின்றோம் என்றால் அதற்கு என்ன காரணம்? இந்த அன்னாபிஷேகத்தை முதல் முதல்ல செய்தவர் யார்? சுவாமிக்கு அன்னாபிஷேகத்தை முதன் முதலில் செய்தவர் யார்? இந்த வரலாறுலாம் தான் வந்து இன்றைய தினத்திலே நாம் வந்து காண இருக்கிறோம். மங்கள ஈஸ்வரர். மங்கள ஈஸ்வரர் என்றால் மங்களத்தை வழங்கக்கூடியவர். மங்களம்னா சுபிக்ஷம், ஆனந்தம், சந்தோஷம், மகிழ்ச்சி, குறையில்லாத நிலை. இதுக்கு பேர் தான் வந்து மங்களம். பெரும்பாலும் வாழ்த்தும் போது கூட சொல்லுவாங்க, நீ மங்களமா இருமானோ, நல்லா இருன்னு சொல்றதுக்கு விட அதை விட ஒரு படி அதிகமான வார்த்தை எதுன்னா நீ மங்களமா இரு. மங்களமா இருந்தா பணம் செல்வம் இதெல்லாம் வந்தால் நம்ம கொஞ்சம் அந்த வறுமை போனாலே கொஞ்சம் நம்ம நல்லா இருக்க மாதிரி தெரியலாம். ஆனால் அதை விட வந்து மங்களம் தான் மிக மிக முக்கியம். பெண்ணுக்கும் மங்களம் தேவை, ஆணுக்கும் மங்களம் தேவை. என்ன நினைக்கிறோம், மங்களம்னா பெண்களுக்கு மஞ்சள் குங்குமத்தோடு தான் மங்களம் என்று. அப்போ ஆண்களுக்கு அதை பற்றி இல்லை, ஆண்களுக்கும் மங்களம் தேவை. ஆண்களுக்கு என்ன, கடைசி வரை மனைவி கூட இருந்து யாரிடத்துல எனக்கு இதை கொடுக்கணும்னு கேட்காம பிள்ளைங்களோடு பேரன் பேத்திகளோடு குடும்பமாக குறையில்லாத வாழ்வு ஆணுக்கும் கிடைக்கணும். அதுக்கு பேரு மங்களம் தான். பெண்ணுக்கும் அதே போல எல்லா வகையான வளமும் நலமும் யோகமும் பெற்று மங்களகரத்தோடு கடைசி வரையிலும் தீர்க்க சுமங்கலியாக யாதொரு குறைவின்றி வாழ்வதும். அதாவது மங்களம் என்றால் எல்லாமே அடங்கும். பணம், புகழ், கல்வி, செல்வம், குழந்தை பாக்கியம், வீடு, மன அமைதி, மன நிம்மதி, நோயில்லாத உடம்பு, இத்தனையும் மங்களம் என்ற சொல்லுக்குள்ளே அடங்கும். அப்படிப்பட்ட மங்களத்தை வழங்குகின்ற சிவபெருமான் மங்கள ஈஸ்வரரும் மங்களத்தை வழங்குகின்ற நாயகியாக மங்கள நாயகியாக குமார மங்களத்தை ஆலயம் கொண்டு அமர்ந்திருக்கின்றார். அன்னாபிஷேகம், அன்னம். வள்ளுவர் ஒரு பாடல் பாடுவார். அற்றான் அழி பசி தீர்த்தல் ஆஃது ஒருவன் பெற்றான் பொருள் வைப்பூவி. என்ன அர்த்தம்னா, நம்ம எதிர்காலத்துக்கு தேவை, நம்ம சொத்து வாங்குறது, அதுக்கு பிறகு பணம் சேர்த்து இல்லை, நமக்கு எதிர்காலத்துக்கு பின்னாலும் நமக்கு தேவைப்படும். வயசான காலத்துல நம்ம இருக்கிற வரைக்கும் நமக்கு தேவைப்படும் தான் நம்ம அதெல்லாம் சேர்க்கிறோம். அதெல்லாம் கூட ஒரு காலகட்டத்தை ஒரு சூழ்நிலையில கடைசி வரைக்கும் நிலையா இருக்குன்னு சொல்ல முடியுமா? ஏதோ ஒரு சூழ்நிலையில நாம் அதையெல்லாம் நாமே அழிக்கக்கூடிய ஒரு சூழலாம் வந்துடுவோம். ஆனா எது வந்தாலும் எது போனாலும் அழியாத நிலையில்.
எப்பொழுதும் நாமே நினைச்சா கூட இதை அழிக்க முடியாது. வாங்குற ஒரு சொத்தை ஏதோ ஒரு சூழ்நிலை பணம் வந்து வாங்குறோம், ஏதோ ஒரு சூழ்நிலை நாமே அதை வித்துடுறோம், பணம் அதை அழிக்கிறோம். அப்படி இதெல்லாம் நம்மளால வந்து நம்ம சேர்க்கிற அளவுக்கு நம்முடைய சூழ்நிலைகள் மாறும்போது நம்ம அதை அழிச்சிடுவோம். ஆனா நாமே நினைச்சா கூட அழிக்க முடியாத ஒரு சொத்து இருக்குதான். அது என்னன்னா எப்பவுமே அழிக்க முடியாத அந்த சேமிப்பு எது என்றால் அடுத்தவருக்கு சாப்பாடு போடுறதுனால வரக்கூடிய புண்ணியம். அதை நாமளே நினைச்சா கூட அழிக்க முடியாது, கடவுளே நினைச்சா கூட அதை அழிக்க முடியாது. அற்றார் அழி பசி தீர்த்தல் ஆத்து ஒருவன் பெற்றான் பொருள் வைப்பூழி. வைப்பூழின்னா பேங்க். அதுதான் சிறு சேமிப்பு. சே பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய பெட்டி எதுனா அன்னதான், சாப்பாடு தான். ஒரு மனிதனுக்கு எதை கொடுத்தாலும் இன்னும் கொஞ்சம் கொடுப்பாங்களா, எதை கொடுத்தாலும் இன்னும் கொஞ்சம் கொடுப்பாங்களான்ற எண்ணம் தான் வரும் எல்லா மனிதர்களுக்கும். அப்போ மனிதர்கள் முதல் மட்டும் இல்லை, எல்லா ஜீவராசியுமே உலகத்தில் இருக்கிற மொத்த ஜீவராசி எப்பொழுதும் திருப்தி அடையும். சாப்பாடு போடும்போது தான் திருப்தி அடையும். வயிற்றுல எவ்வளோ இடம் இருக்குதோ அவ்வளோதான் சாப்பிட முடியும். எவ்வளோ இடம் இருக்குதோ அவ்வளோதான் சாப்பிட முடியும். அதே டாக்டருங்கெல்லாம் சொல்கிறாங்க, வயிறு பூரா இடம் இருந்தாலும் மொத்தத்தையும் போட்டு உள்ள நிரப்பாது, அரை வயிறாக சாப்பிடுன்றாங்க. அப்போதான் சீக்கிரம் ஜீரணம் ஆகும். மொத்தம் இருக்கிறதெல்லாம் எதை எல்லாத்தையும் உள்ள தள்ளலாம் தள்ளாதீங்கன்றாங்க. அதனால எவ்வளோ சாப்பிட முடியுமோ அவ்வளோதான் சாப்பிட முடியும். அதுக்கு மேலே வந்து என்ன நம்ம வற்புறுத்தினாலும் சரி, ஆயிரம் ரூபாய் தர சாப்பிட்னாலும் முடியாது. அது உள்ள அவ்வளோதான் இடம். ஆனால் மற்ற எந்த பொருளை கொடுத்தாலும் இன்னும் கொஞ்சம் கொடுப்பாங்களா, இன்னும் கொஞ்சம் கிடைக்குமா, இன்னும் கொஞ்சம் வருமா, இதே சிந்தனையானது தன் கிடைக்கும். அதனால அதனாலதான் இந்த உலகத்திலே சிறந்தது எது என்றால் அன்னதானம் சிறந்தது.
அம்மா மாலை கொடுக்குறேன், மாலை வந்து சிவாயம் திருச்சிற்றம்பலம் தொண்டு வளர் வாங்கடா கண்ணு.
அந்த அன்னதானத்துக்கு நல்லது.
இந்த தொண்டு தொண்டு போடுங்க,
மாலை அந்த மாதிரி போட்டு
இது அம்மனுக்கு போடுங்களேன், இருக்கட்டும், அம்மனுக்கு
மாலை போடுங்க, முதல்ல மாலை போடுங்க. சிவ சிவா
இல்லை இல்லை
போட போற.
சிவ சிவா இல்லை தொண்டு வள இதுதான் தொண்டு, இறை தொண்டு, இதுதான் புண்ணியம்.
இருக்கட்டும், போட்டுன்னு
ஹரே ஹரே.
கீழே வைங்க, இந்த சால் போடுங்க, சிவ சிவான்னு போடுங்க,
ம் சார்
சரி சரி, நல்ல
போட்டு
கேட்டேன்.
நல்ல
சிவாயம் திருச்சிற்றம்பலம் தொண்டு வளர்க வாழ்க
நல்லது.
ஒரு கவர் பிளாஸ்டிக் கவர் பிளாஸ்டிக் தொண்டு வளர்க வாழ்க நோயற்ற வாழ்வே குறையற்ற இருக்கின்ற கரை சிறப்பு நல்லபடி.
இருக்கட்டும் இருக்கட்டும். அது லாஸ்ட்டு
அப்படி இந்த அன்னதானம் தானங்களிலே சிறந்தது எது? அன்னதானம். தானங்கள்ல சிறந்தது எது? ஏன்னா இதுதான் எல்லா ஜீவராசியும் போதும்ன்றத வந்து போதுன்ற போதும் என்ற மனமே புண் செய்யும் மருந்து. அந்த போதுன்ற உணர்வை வந்து இந்த சாப்பாடு கொடுக்கும் போது மட்டும்தான் வந்து அந்த போதும் என்ற வார்த்தையை நாம் வந்து பார்க்க முடியும். அது பசுவா இருக்கட்டும், எறும்பா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சரி. ஒரு இடத்துல சர்க்கரை கொட்டுறோம், ஒரே எறும்பே அவ்வளோ சர்க்கரை ஏற்றும் போதா? எந்த எறும்புக்கு எவ்வளோ சர்க்கரை வேணுமோ அது வரையும் தான் எடுத்தும் போதும், மீதம் அப்படியே தானே இருக்குது. அது மாதிரி எல்லா ஜீவ மரம் செடி கூட தன் மரத்துக்கு கூட எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோதான் உள்ள இழுக்கும், மீதம் தண்ணி அப்படியே தேங்கிட்டு இருக்கும். இது போல எல்லா ஜீவராசியையும் ஒரு சேர திருப்தி செய்யக்கூடியதுன்னா சாப்பாடு என்று சொல்லப்படுகின்றான். வணக்கம். ஆனால் மற்ற ஜீவராசிகளுக்கு எதுவும் இந்த மாதிரி சுவாமிக்கு அன்னாபிஷேகம் பண்ணணுன்றதெல்லாம் தெரியாது. ஆனால் நாம தான் பண்ணுறோம். அன்னத்தாலே சாதத்தாலே சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறோம். ஏன்னா அரிசி நம்ம சொல்றோமே, அந்த அரிசிக்குள்ளே அரியாக விளங்கக்கூடிய பெருமாளும் சிவனாக விளங்கக்கூடிய எம்பெருமானும் சேர்ந்ததான் அரிசி. பஞ்சபூதங்கள் அரிசி, பஞ்சபூதத்தினுடைய சேர்க்கை தான் அரிசி. ஒரு உயிர் எப்படி உருவாகுது? தந்தை வயிற்றிலே சென்று ஏற்கனவே அந்த உயிர் வந்து அன்னத்தின் மூலமாக தான் அந்த ஜீவராசி வந்து தந்தை வயிற்றிலே போய் சேருகிறதாம். தந்தை வயிற்றில ஒரு உயிர், ஒரு குழந்தை பிறக்க போகுதுன்னா அந்த குழந்தை தாய் பத்து மாதம் சுமக்கிறத தான் நம்ம சொல்றோம். அதுக்கு முன்னாடியே ஒருத்தர் ரெண்டு மாதம் சுமக்கிறாராம். யார் தெரியுமா? தந்தை. தந்தையிடத்திலே இரண்டு மாதம் சுமக்கப்பட்டு அதற்கு பிறகுதான் தாய் வயிற்றிலே பத்து மாதம் சுமக்கப்பட்டு குழந்தை வந்து பூலோகத்தில் வந்து பிறகுது. இது நிறைய பேருக்கு வந்து தெரியுது. இதுக்கு ஆதாரம் எங்க இருக்குதுன்னா ராமாயணத்துல இருக்குது. இதுக்கு ஆதாரம் ராமாயணத்திலே விளங்கக்கூடிய ராமாயணத்துல வருதுதான் புராணங்கள் இதிகாசம் கேட்கும்போது நம்ம எவ்வளோ விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது தந்தையினுடைய வயிற்றிலே இரண்டு மாதம் அது எப்படி இருக்கிறது, அது தந்தையினுடைய வயிற்று எப்படி போய் சேருகிறதா, சாப்பிட்ற அன்னத்தின் மூலமாக செல்கிறதா அந்த உயிர். நம்ம சாப்பிட்ற சாதம் அந்த அரிசி பருக்கையினுள்ளே அந்த ஜீவராசியானது சேர்ந்து இன்னாருக்கு இவர் மூலம் இவருக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்று வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கும் தூய்த்தல் அரிது என்று வள்ளுவர் சொல்ற மாதிரி இவங்களுக்கு இந்த வயிற்றிலே நாம் பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்று இறைவன் தீர்மானித்து அந்த உயிர் தந்தைக்குள்ளே எப்படி போகிறது என்றால் சாதத்தின் மூலம் செல்கிறது. இந்த அன்னாபிஷேகம் பண்றதுக்கு இதெல்லாம் காரணம். அந்த அன்னாபிஷேகத்தை நம்ம சாப்பாடு சாப்பிட்றதுக்காக மட்டும் இறைவன் நன்றி செலுத்துறதுக்காக தான் அன்னாபிஷேகம் பண்றாங்க அப்படின்றது மட்டும் இல்லை. நம்ம சாப்பிட்றோம், நம்ம ஜீவனம் வாழறதுக்கு சாப்பாடு இருந்தால் தான் ஜீவனம் வாழ முடியும். அது நம்மள மாதிரி.
இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் சாப்பாடே இல்லாம கூட ஜீவனம் வாழறாங்க இல்லையா? காட்டில் இருக்கிற முனிவர்கள் ரிஷிகளும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சக்தியை அவங்க ஞான யோகத்தின் மூலம் உட்கரிக்கிட்டு அவங்க வந்து வாழ்கிறாங்களே. அப்போ இந்த அன்னாபிஷேகம் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நன்றி செலுத்துறதுக்காக மட்டும் பண்ணல, இந்த அரிசியின் மூலம்தான் ஒரு உயிரே இந்த உலகத்துல ஜனிக்குது. இந்த அரிசியை சாப்பிடும் போதுதான் தந்தை வயிற்றிலே உயிர் சத்தாக அது உருவாகிறது, உள்ளே சென்று அதற்கு பிறகு தாயினிடத்திலே அவருடைய கருவறையை போய் சேர்ந்து அருணகிரிநாதர் போல திருப்புகழ்ல அருகுநுனி பணிய நீங்க சிறிய துளி பெரியதொரு ஆகமாகியோர் பாலரூபமாய் அருமதலை குதலை மொழி தன்னில் உருகி அவருடைய ஆயிதாதையார் மாய மோகமாய். அருகுநுனி பணியளவு ஒரு அருகம்புல் இருக்கு, அது மேல பனித்துளி எவ்வளவு தூரம் சேர்க்கிறது, அது போல தாயினுடைய வயிற்றை போய் சேர்க்கின்ற தந்தையினுடைய உடம்பிலே அரிசியின் வடிவமாக சென்று அரிசிக்குள்ளே இருந்த அந்த உயிர் சத்து தாயினுடைய வயிற்றிலே போய் சேர்ந்து குழந்தையாக அது ஒவ்வொரு மாதமும் வளர்ச்சி பெற்று அதற்கு பிறகு தாய் வயிற்றிலிருந்து பிறகு நம்ம மனித பிறப்பே எங்க அடங்கியிருக்குதுன்னா அரிசிக்குள்ள அடங்கியிருக்குது. அதுதான் நம்ம இறைவனுக்கு இந்த நாளில் அன்னாபிஷேகம் நாம் செய்வதற்கு மூல காரணம் இதுதான். அது மட்டும் இல்லாம இந்த உலகத்தில் ஜீவராசிகள் எல்லாருக்கும் கல்லுக்குள்ளே இருக்கின்ற தேரைக்கும் படியளக்கக்கூடியவன் பரம்பொருள். பார்வதி கேட்கிறாளா ஒரு நாள், சுவாமி உங்க உயிர்கள் எல்லாருமே வந்து பசி இல்லாம இருக்கிறாங்களா, எல்லாருக்குமே நீங்க படி அளக்கிறீங்களா? ஆமா தேவி, எல்லா ஜீவராசியுமே பசி இல்லாம திருப்தியா இருக்கும். எனக்கு உள்ள ஒரு சந்தேகம்னு சொல்லிட்டு ஒரு கல்லை வந்து பிளந்தாங்க. கல்லை பிளந்தா கல்லுக்குள்ள தேரை இருக்கும். வெளியில் இருக்கிற ஜீவராசிகளை அந்த கல்லுக்குள்ள இருக்கிற தேரைக்கு எப்படி சாப்பாடுனா அந்த கல்லுக்குள்ளவும் தண்ணி ஊதும். இறைவனுடைய படைப்பு கல்லுக்கு உள்ளவும் இருக்கிற தேரைக்கு இறைவன் தண்ணீர் என்ற உணவு கொடுக்குறாரு. டப்பாக்குள்ள அடக்கி வச்சுக்கிற எறும்புக்கும் ஒரு பருங்க அரிசி இருக்குதான். இதையெல்லாம் பார்த்து அம்பாள் வியந்து போனான். அப்படி இறைவன் எல்லாருக்கும் படி அளக்கிற பரம்பொருள், படி அளப்பார். படி அளப்பார்னா என்ன? இன்னைக்கு குமாரமங்கலத்துல அன்னாபிஷேகத்துல நாமெல்லாம் இன்னைக்கு ஒன்னா சந்திக்கணும், ஒன்னா சாப்பிடணுன்றது ஏற்கனவே அவர் படி அளந்துட்டார். அவர் அளந்ததுனால தான் இன்னைக்கு நாம் எல்லாரும் வந்து இங்க வந்து ஒன்னா சேர்ந்து இருக்கிறோம், ஒன்னா சாப்பிட்றோம். இன்று அவர் நமக்கு அளந்தபடி இங்கே எல்லா நாளுமே இறைவனுடைய ஒரு செயல் பிரகாரமே எந்தெந்த இடத்துல நாம் நினைப்போம், பாத்திரம் நிறைய சாதம் இருக்கும், குண்டா நிறைய. ஆனால் அன்று நம்மளால சாப்பிடவே முடியாது. எவ்வளவோ நான் நினைப்பேன், ஆசையாக செய்து வச்சிருப்போம். சாப்பிடலாம்னு நினைக்கும் போது எதனா ஒரு தடங்கள் வரும், யாரோ ஒருத்தர் வந்து கூப்பிடுவாங்க, ஏதோ ஒரு வேலை வரும், அந்த வேலையை மறந்துட்டு இருப்போம். ஏதோ ஒரு நிலையில நம்ம சாப்பிடாதபடி இருப்போம். இப்போ என்ன காரணம்? பிராப்தம் இருந்தால் மட்டும்தான் நம்ம கையிலேயே இருக்கிற நம்ம டப்பாவில் இருக்கிற சாப்பாடு எடுத்துட்டு போயிருப்போம். ஆனால் அன்று முழுவதும் நமக்கு சாப்பிட்றதுக்கு அது சந்தர்ப்பமே அமையாது. கையிலேயே சாப்பாடு இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, நமக்கு ருணம் என்ற பிராப்தம் இருந்தால் மட்டும்தான் அதை வந்து நம்ம சாப்பிட முடியும். அது மாதிரி இன்று இறைவனுக்கு வந்து எல்லா உயிருக்கும் ஆதிகர்த்தாவாக படியளக்கிற பரம்பொருள் இறைவன். அந்த இறைவனுக்கு வந்து இந்த அன்னாபிஷேகம், இந்த அன்னாபிஷேகம் என்பதை நாம எல்லா சிவாலயத்திலே வருஷத்துக்கு ஒரு நாள் என்று பண்றோம். அன்றாடம் நடராஜர் கோயிலில் ரத்தன சபாபதிக்கு அன்றாடம் காலை பதினோரு மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் நித்திய அன்னாபிஷேகம் சிதம்பரத்துல உண்டு. நித்திய அன்னாபிஷேகம் அன்றாடம். நாம எல்லா சிவாலயத்திலையும் வருஷத்துக்கு ஒரு நாள் இந்த ஐப்பசி பௌர்ணமிக்கு தான் நாம பண்றோம். ஆனா சிதம்பரத்துல இருக்கிற ரத்தன சபாபதிக்கு உச்சி கால வேளையில் தான் அன்னாபிஷேகமே செய்யணும். இது வந்து இதுதான் முறை. இதனுடைய ஐதீகம் என்னன்னா, அன்னத்தை படைப்பது எப்ப? மத்திய வேளையில் தான். ஒரு தவசியா இருக்கட்டும், ஒரு யோகியா இருக்கட்டும், ஒரு ஞானியா இருக்கட்டும், ஒரு வேளை தான் சாப்பிட்றவங்க இருந்தாலும் எப்போ சாப்பிடுவாங்கன்னா மத்திய வேலையில் தான் சாப்பிடுவோம், இரவு வேளையில். இந்த உச்சி கால பொழுதுதான் சுவாமிக்கு வந்து அன்னாபிஷேகத்தை படைப்பதற்கு ஏற்ற நேரம் இதுதான். ஏற்ற நேரம் வந்து இந்த பதினோரு மணிக்கு தான் பண்ணணும். இப்போ மற்ற சிவாலயங்கள்லாம் மாலையில பண்றாங்க, அது யாரோ ஒருத்தர் பண்ண பழக்கத்தினால அதை அப்படியே வந்து அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து எல்லா யாரோ ஒருத்தர் பண்ணாங்க, மாலையில பண்றாங்க, ஒரு நாள் ஜனம் வரும்னு சொன்னா அந்த காலத்துல பண்ணிருக்கலாம், அதனால அதை கணக்கு வச்சு பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த அன்னாபிஷேகத்தை செய்வதற்கு ஏற்ற நேரம் எது? உச்சி பொழுது, உச்சிக்கால பூஜை. அதான் பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ள இதுதான் வந்து உச்சிக்காலம். இந்த உச்சி வேளையில அபிஷேகம் செய்து அன்னாபிஷேகம் இதுதான் சாத்த வேண்டிய சரியான நேரம். அதை சிதம்பரத்துல நாம வந்து எல்லா ஆலயத்திலையும் இன்று ஒரு நாள் பண்ணுவோம். சிதம்பரத்துல ரத்தன சபாபதிக்கு அன்றாடம் காலை பதினோரு மணிக்கு நித்திய அன்னதானம். நித்தியம்னா அன்றாடம், அன்றாடம் அன்னாபிஷேகமானது சுவாமிக்கு நடைபெறுகிறது. ஏன்னா அந்த அன்னத்தின் வடிவாகத்தான் ஆணினுடைய உடலை போய் ஒரு உயிரானது உடம்பிலே பிறப்பதற்கு முன்னதாக உயிர் சத்தாக அந்த சாதத்தின் வழியாக தான் ஒரு மனிதனுடைய ஆணினுடைய உடலை போய் சேர்கிறது. அவர் மூலம் பெண்ணுக்கு வருகிறது. பிறகு இந்த குழந்தை உருவாகி வந்து பிறக்கிறது. ஆக நம்முடைய பிறப்புக்கும் மூலாதாரம் அவரே, நம்முடைய வாழ்வுக்கும் மூலாதாரம் அவரே. மண்ணில் வந்து பிறக்கிறோம், எதை வச்சு ஜீவனம் பண்றோம்? இந்த மண்ணில் விளையிற காய் கறி இதெல்லாம் தான் சாப்பிட்றோம். மண்ணில் விளையிறே தான் நம்ம சாப்பிட்றோம். மண்ணை வந்து வேற வடிவத்தில் சாப்பிட்றோம். மண்ணாக சாப்பிடாம நம்ம சாப்பிட்ற எல்லா பதார்த்தம் வந்து மண் வேற வடிவம் பெற்றிருக்கிறது. முள்ளங்கியா முருங்காவா, ஆக வந்து எல்லாமே எதுலேருந்து வருது? இந்த மண்ணுலேருந்து தான் விதை முளைத்து கொண்டு வருதே தவிர வடிவம் மாறி சாப்பிட்றோமே தவிர நாம் மண்ணை தான் சாப்பிட்றோம். அதனால தான் இறந்த பிறகு என்ன பண்ணுறாங்க? மண்ணில் போட்டு மூடுறாங்க, இல்லைன்னா நெருப்புல போட்டு எரிக்கிறாங்க. ஆக மண்ணிலே தோன்றி மண்ணிலே வாழ்ந்து மண்ணிலே மறையும் மனிதனுடைய வாழ்வு. இந்த அன்னாபிஷேகத்துக்கு மிக மிக சிறப்பு. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சோறு கண்ட இடம் சொர்க்கம். சோறு கண்ட இடம் சொர்க்கம்னா, ஓ அப்போ சாப்பாடு போட்டால் பசி தீர்ந்த உடனே நமக்கு அதான் சொர்க்கம் போலக்குது. பசி இருக்கும் தான் அது, சாப்பிட முடியறவங்க தான் அது, சாப்பிட முடியாத நோயாளிக்கு, சாப்பிட முடிகிறவங்களுக்கு ஸோ அதை நம்ம அந்த பழமொழி எடுத்துக்கலாம். சாப்பிடவே முடியாத நோயாளிக்கு பொதுவாக தானே சொல்கிறாங்க, சோறு கண்ட இடம் சொர்க்கம். எல்லாருக்குமே சாப்பிட்றவங்களுக்கும் சரி, சாப்பாடுறவங்களுக்கும் சரி, நோயாளிக்கும் சரி, எல்லாருக்குமே சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு ஒரு பழமொழி சொல்கிறோம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, சுவாமிக்கு அன்னாபிஷேகம் செய்யப்பட்டு அந்த தரிசனத்தை கண்டால் சொர்க்கம் கிடைக்கும். சோறு கண்ட இடம் சொர்க்கம். சுவாமி மேல சாத்தப்பட்டிருக்கின்ற இந்த ஒரு நாள் அன்னாபிஷேகத்தை காணுகிற பொழுது நம்முடைய வாழ்வே சொர்க்கமாகும். சோறு கண் அன்னாபிஷேகத்தை பார்க்கணும். சுவாமிக்கு அந்த ஒரு ஒரு அரிசியும் ஒவ்வொரு சிவலிங்கம், ஒவ்வொரு அரிசியும் ஒவ்வொரு சிவலிங்கம். இதெல்லாம் எதுக்கு சுவாமிக்கு சாத்தி பண்றோம்னா, சாதத்தை வீணாக்க கூடாது. அதாவது அன்னத்தால் ரசம் உயிரெடுக்கும். மழையிலிருந்து தண்ணீர் வருது, தண்ணீர் பூமியில விழுது. அந்த தண்ணீர் வழியாக தான் ஆகாயத்திலிருந்து மழை வழியாக தான் புது ஜீவராசிகள் நம்ம பிறப்பு எடுக்கிறோமே அந்த உயிர் வந்து அங்கந்தான் வருது, ஆகாயத்திலிருந்து.
வருதா? மண்ணிலே விழுகிறது, தண்ணீர்ல இருக்குது. அதுக்கப்புறம் நிலத்துல விளைவிச்ச உடனே அது அரிசியில போய் கலக்குது. அரிசியை சாப்பிட்ற ஆண்மகனுடைய வயிற்றிலே அது உயிர் சத்தா உருவாகுது. பிறகு அவருடைய மனைவியிடத்திலே அது சென்று சேர்க்கிற பொழுது அவர்களுடைய வயிற்றிலே குழந்தையாக உருவாகுது. மறுபடியும் பிறக்குது, மறுபடியும் மண்ணிலே வாழுது. அது இது இது அதுபடியே தேடி வாழ்நாளெல்லாம் அலையுது. அலைஞ்சு திரிஞ்சு இதே மண்ணில் விளையிறதே சாப்பிடுது. மண்ணில் விளையிறதே சாப்பிட்டு அது வந்த என்ன எதுக்கு வந்தோன்றதே இல்லாமல் இது அதுன்னு ஓடியே ஒரு நாள் வந்து இறந்து போகுது. மறுபடியும் அது எங்கே போகுது? அதே மண்ணுக்கு. இதை உணர்த்த தான் வந்து நம்ம அன்னாபிஷேகமே வந்து செய்கிறோம். இந்த அன்னாபிஷேகத்தை தேவலோகத்திலே செய்தவர் தேவேந்திரன். மண்ணுலகத்திலே செய்தவர் யாருன்னா அகத்திய மாமுனிவர். மண்ணுலகத்திலே அகத்தியர் முதல் முதல் அன்னாபிஷேகம் செய்தவர் அகத்தியர் தான். தேவலோகத்து மகரிஷி சப்த ரிஷிகள்ல ஒருத்தர் அகத்தியர். சப்த ஏழு ரிஷிகள்ல தேவலோகத்தை சேர்ந்தவர் அகத்தியர். ஏழு ரிஷிகள்ல ஒருத்தர் அகத்தியர் அவர் செய்கின்றார். அடுத்து மனிதனில் அவர் முனிவரானார். அதனால் அவர் அன்னாபிஷேகம் செய்கிறார். அடுத்து மனிதர் யார் செய்தார்னா தஞ்சாவூர்லையும் கங்கை கொண்ட சோழபுரத்திலையும் கரூரா கரூர் சித்தர் இருந்தார் இல்லையா, அவர் தான் வந்து சோழ மகாராஜாவுக்கு வழிகாட்டி. தஞ்சாவூர்ல பிரகதீஸ்வரருடைய ஆலயம் அந்த லிங்க வடிவம் இருக்குதே, ஒரே கல் கிடையாது, அதாவது ஒன்னா சேர்த்து ஒட்டி வச்சுக்கிறாங்க. அவ்வளோ பெரிய லிங்க வடிவம் வந்து ஒரே வடி ஒரே கல்லில் ஆனதில்லை, ஒரு ஒரு கல் அப்படி வந்து எல்லாம் ஒட்டி வைக்கிறாங்க, அது ஒட்டலை. அப்பொழுது கருவூர் சித்தர் கூட அவருடைய ஜீவ சமாதி அந்த தஞ்சாவூர்ல இருக்கிறதா ஐதீகம். கருவூரா அப்படின்ற அந்த சித்தர் அவர் என்ன செய்கிறார்? அவருடைய வாயில் விளங்கக்கூடிய, அவர் எப்பவுமே வெத்தலை பாக்கு போட்டு மென்னுட்டே இருப்பாராம். அந்த மென்று கொண்டே இருக்கின்ற அந்த எச்சில் தாம்பூலத்தை ஊற்றுகிறார், ஒட்டி கொண்டது. அதை வந்து பிரதிஷ்டையே பண்ண முடியாமல் இருந்தது. அது அவருடைய எச்சில் தாம்பூலத்தை ஊற்றிய பிறகு அவரை துப்புறாரு, மேல ஒட்டி கொண்டது. அப்படி அவருடைய சக்தியெல்லாம் அப்ப அவர் துப்புனார்னா நாமும் துப்பலாமான்னு நினைக்கூடாது. அவங்க வந்து எதன் மீதும் பற்று இல்லாதவங்க, எதன் மீதும் பற்று கிடையாது. அதே போல அவங்களுடைய அந்த ஆத்ம சக்தியை தான் அந்த உமிழ்நீரம் அவங்க வெளிப்படுத்திருப்பாங்க. அப்ப அவங்க வாயில வர உமிழ்நீரம் நம்ம வாயில வர உமிழ்நீரம் ஒன்றும் கிடையாது. அவங்க குளிக்கவே இல்லைனா கூட அவங்களுக்கு உடம்புல நாற்றம் கிடையாது, அவங்க வியர்வை வராது, அவங்களுக்கு அவங்களுக்கு நிழல் வராது. அதனால வந்து அவர் எச்சில் துப்பினாரு நாம கூட துப்பிடலாமா என்றால் நாம அவங்களும் ஒன்றா முடியாது. நமக்கு துக்கம் உண்டு, சுகம் உண்டு, வேதனை உண்டு, எல்லாம் உண்டு. இதில் நம்ம நொந்து போறவங்க. அவங்க கண்ணெதிரிலே தாய் இறந்து போனா கூட அவங்க வாழ்வு முடிஞ்சுது, அவங்க போயிட்டாங்கன்னு மனசை தேத்தி போயிடுவாங்க. நாம போவோம் அந்த மாதிரி.
அப்படி அவருடைய அந்த உமிழ்நீருக்கு அவ்வளோ ஒரு வல்லமையா, ஏன்னா இறை சிந்தனையை சிந்தித்து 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 அந்த உமிழ்நீரை போற்றி தான் அந்த பிரகதீஸ்வரருடைய ஆலயமானது சிறப்பாக அந்த பிரதிஷ்டையானது செய்யப்பட்டது. அதனால அந்த இடத்துல முதல் முதல்ல ராஜராஜ சோழன் தான் மண்ணுலகத்தில் அன்னாபிஷேகம் என்பதை ஆரம்பித்தார். அவர் முன்னாடி அகத்திய மாமுனிவர் வந்து செய்துட்டார். அதற்கு பிறகு அதை தொன்று தொட்டு இவர் வந்து செய்து கொண்டு வருகிறார். அப்படி அன்னாபிஷேகமானது சிறப்பாக சிவபெருமானுக்கு நன்றி செலுத்துகின்ற விதமாகவும், ஒருவேளை உணவை ஒளி என்றால் ஒளியாய், அதாவது.